நீர்கொழும்புக்கு போக போகிறோம். இப்போ நேரம் சொல்லக்கூடாது, சாப்பிட்டு airport டுக்கு ஓடணும்.
நீர்கொழும்புல எங்க?
எந்த நாட்டுக்கு போக போகிறோம்ன்றதை வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிய வரும். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாங்கள் குறிப்பாக இலங்கையில் கொழும்பில் இருக்கிறோம். கொழும்புக்கு வந்து ஒரு 4-5 நாளுக்கு மேலே ஆகிட்டு ஒவ்வொரு ஒரு விஷயங்களை நாங்கள் பார்த்துனாங்க. இன்றைக்கி கொழும்புல இருந்துட்டு குறிப்பாக நீர்கொழும்புக்கு போக போகிறோம். இப்போ நேரம் சொல்லக்கூடாது, சொல்லிட்டேன்.
நீர்கொழும்புல எங்க? நீர்கொழும்புல ஃப்ளைட் airport டுக்கு போகிறோம்.
airport டுக்கு நாங்கள் போக போகிறோம். ஒரு காரணம் ஒன்று இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். பேக்குமே கொழுவியாச்சு. பேக்கை கொழுவினாலே பார்க்குறாக்கள் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. குறிப்பாக நாங்கள் இதுலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் பயணித்து போக வேணும். கொழும்புல சரண்டர் ரூம்லாம் தங்கினாங்க.
இவர் 645
சரண் வந்து கேம்பஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சரண் vlogs ஒன்று யூடியூப் சேனல் வச்சுருக்கிறார்.
கேம்பஸ்ல இருந்தா
இல்லை, முன்னுக்கு இருந்து மாறி சொல்லிட்டேன். ஸ்கூல் டைம்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ
அவனை ஒவ்வொரு முறையும் வரைக்க வரைக்க கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி சுற்றி பெருத்து கொண்டு இருக்கிறான். என்ன பீட் பண்ணிடுவான் போல இருக்கு.
ஐயோ கஷ்டம், அது கஷ்டம்.
இல்லை, சான்ஸ் இல்லை, சான்ஸ் இல்லை. ஏன்னா உமண்ட உயரம் கொஞ்சம் கட்டு, அதால் பேலன்ஸ் ஆகாது. சரி, இப்போ நேற்று வந்துட்டு கொழும்புல சும்மா இரவுக்கெல்லாம் சுற்றினாங்க, நைட் லைஃப் பார்க்கலாம்னு சொல்லி. ஆனால் படு என்னன்னு சொல்கிறேன், நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. என்ன சும்மா ரோட்டில் வாகனங்கள் எல்லாம் ஓடுது, ஸ்ட்ரீட் food இருக்குது, அப்படி தான் இருந்துச்சு, நல்லா இருந்தது.
அதுவும் சில கடையிலெல்லாம் பூட்டு என்ன சவுண்ட் இருக்கு.
கணக்கு கடையில் பூட்டு. சரி, இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து வழிக்கிட போகிறோம். இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். அதோட எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தா தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். சரி, இதில் இருந்து எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம். பாய்டா, பாய் பாய் பாய், thanks.
பாய்டா, அடுத்த முறை சந்திப்போம்.
சரி, இதில் என்ன அப்படியே வெளிக்கிட போகிறோம்.
ஆமா,
நாங்கள் தங்கியிருந்த இடம் பார்த்திங்கன்னா தெஹிவள சூ இருக்குது தானே, தெஹிவள மிருக காட்சி சாலைக்கு பின்பக்கம் தான். 2-3 சேர்ந்த ஒரு காணிக்குள்ளே தான் இருக்குது. இதுதான் சரண் இருக்கிற இடம். ஸோ இதுதான் சரண்டர் ரூம். நாங்கள் இதில் தான் படுத்துனாங்க ஹோலில். அங்காலேயுமே ஒரு வீடு இருக்குது. மேலே ஒரு ஃப்ளட்ஸ் மாதிரி கொடுத்துருக்கீங்க. இந்த பக்கமே வீடுகள் இருக்குது.
அது ஓனர் ஒரு ஆள் தான்.
ஓனர் ஒரு ஆள் தானே, ஆனால் நல்ல ஓனர் என்ன.
ஓனர் அங்கால இருக்கு.
நாங்கள் இப்போ யாழ் ஹோட்டலில் தான் சாப்பிட வந்திருக்கிறோம். மேலுக்கு போயிட்டு சாப்பிடுவோம். இந்த வீடியோ இன்றைக்கு வரும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் இலங்கையில் எல்லா இடத்துலையுமே கரண்ட் இல்லை, ஃபுல்லாகவே பவர் கட்.
இலங்கை ஃபுல்லா இல்லையா?
இலங்கை ஃபுல்லாக பவர் கட். ஓ,
எல்லாரும் சம்பா பிரிவு, சம்பா வாழை இலையில.
மீன் சாப்பாடு தான் எடுத்து நாங்கள். பருப்பு கறி, இங்கால பைத்தங்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். சாப்பாடு மேலே வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா கொழும்புக்கு வந்தால் இங்கே சாப்பிட்டு கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டிக்கு ரிஷி உணவகம்னு சொல்லி இன்னொரு இடம் இருக்குது. அங்கேயும் வந்து விடிய காலமாக நல்ல மலிவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
சாப்பிட்டு airport டுக்கு ஓடணும். எந்த நாட்டுக்கு போகிறோம்ன்றதை வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிய வரும். கரண்ட் இல்லைன்றாங்களே, போர்டிங் பாஸ் எல்லாம் எப்படி தருவாங்களே?
அதான் தெரியலையே.
airport லேயும் கரண்ட் இருக்காது.
சியா.
ஓகே, இப்போ சாப்பிட்டு வந்துட்டோம். நாங்கள் இதில் இருந்துட்டு இன்னும் கன கிலோமீட்டர் பயணம் செய்து போக வேணும். மொத்தமாக வந்து 1440 1440 ரூபா வந்திருக்கு. 3 பேருக்கு மீன் சாப்பாடு, சோடாவுமே எடுத்து நாங்கள். பரவாயில்ல தான். ஸோ வந்தால் இங்கே சாப்பிட்டு கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டிக்கு விடிய காலமாக சாப்பாடு ரிசியில் சாப்பிட்டு கொள்ளலாம். நாங்கள் வந்தால் இந்த ரெண்டு இடத்துலேருந்து தான் அதிகளவாக சாப்பிட்றோம் நாங்கள். இன்றைக்கி பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி 2025. இலங்கையில் கொழும்புல மட்டுமில்லை, வடக்கு மாகாணம் இல்லை, எல்லா இடத்துலையுமே பவர் கட்டுன்னு சொல்லியிருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வர்ற பகுதிகளெல்லாம் பார்த்தோம், தியேட்டர் அப்படி சின்ன சின்ன இடங்கள்ல பேக்கப்புக்கு ஜென்ரேட்டர் வச்சிருப்பிருந்தானே, அந்த இடங்கள்ல கரண்டுகள் இருக்குது. மற்ற இடங்கள் எந்த இடத்துலையுமே கரண்டுகள் இல்லை, அதாவது மின்சார வசதி எதுவுமே இல்லை. ஸோ என்னத்தன்னு தெரியலை. கிட்டத்தட்ட நாங்கள் கொரோனா டைமுகளில் மற்றது இந்த லாக்டவுன் டைமுகளில் இருந்த மாதிரியான நினைவுகளை தான் மீட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பெட்ரோலுக்கெல்லாம் க்யூவில் நின்றமே அதை மாதிரி திருப்ப வந்துருமோன்னு தான் யோசனை இருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு வராது. ஸோ பார்ப்போம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால கொழும்பு நகரமுமே வெறிச்சோடித்தான் இருக்குது. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட airport டை நோக்கி நாங்கள் போக வலிக்கிறோம். இதில் பக்கத்தில் பாருங்க கழனி பாலம் தெரியுது. இது ஹைவேக்களால போனால் தான் இந்த பாலத்துக்களால போய் கொள்ளலாம். இந்த ஹைவேல வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் கார், பெரிய வாகனங்கள், வேனுகள் அதுகெல்லாம் ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் போறது வந்து ஹைவே இல்லை, நார்மல் ரோட். ஹைவேல நீங்க போனீங்கன்னு சொன்னா அப்படி ஒரு 10-15 நிமிஷத்துலயே நீங்க airport டை சென்றடைஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்க போறதுல போனா எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ, பைக் எல்லாமே ஹைவேல ஓட முடியும். ஓகே, இப்போ நாங்கள் நீர்கொழும்பை வந்தடைஞ்சிட்டோம். என்னடா கொழும்புலேருந்து வெளிக்கிட்டது காட்டினோம், அதுக்கு பிறகு கழனி பாலம் காட்டினது. திடீர்னு பார்த்தா நீர்கொழும்புல வந்து நிற்கிறானேன்னு சொல்லி யோசிப்பீங்க. வார வழியில் ஆட்டோவில் நல்ல நித்திரை. நாங்கள் வந்து வளமையான ரோட்டால் வராமல், அதாவது இப்போ ஹைவே இல்லை, ஹைவே இல்லாமல் நார்மல்லையே மெட்ட ரோட்டு ஒன்று இருக்குது. அதாவது இந்த கடற்பரப்பு இருக்குது தானே, கடற்பரப்பு அண்டின பக்கத்தால் ஒரு சின்ன ஒரு ரோட் வரும். அந்த ரோட்டால் நாங்கள் வந்து வந்து கொண்டாங்க. அதில் டிராஃபிக் பெருசாக இருக்காது. ஸோ அந்த ரோட்டால் வந்துட்டு ஒரு 3 மணி 3:30 போல் நாங்கள் இங்கே வந்து அடைஞ்சிட்டோம். சரி, இன்றைக்கு இரவு 12 மணிக்கு நாங்கள் airport போக போகிறோம். airport லேருந்து அடுத்ததாக எந்த நாடுக்கு போக போகிறோம்ன்றதை நீங்கள் அடுத்த காணொலியெல்லாம் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் தங்கியிருக்கிறது ஒரு வீட்டில் தான் நாங்கள் இப்போ தங்கியிருக்கிறோம். வீடு நல்ல பெருசாகவே இருக்குது.
உனக்கு சோஃபா செட் இல்லாமல் இருக்குது. முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, கரண்ட் இப்போ வந்துட்டு, அதாவது மின்சாரம் வந்து வந்துட்டுது. மேலேயே பாருங்க லைட் எல்லாம் எரியுது. காரணம் என்னென்னு சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்படி நடக்கிறது வளமை தான். இப்போ வெளிநாடு மேற்கத்திய நாடுகள் மாதிரி இல்லை. ஸோ இந்த நாட்டில் வந்துட்டு அடிக்கடி இப்படி நடக்கிறது. இன்றைக்கு இலங்கை பூராவுமே இப்படி மின் வந்து தடை செய்யப்பட்டிருந்தது. அதாவது எந்த இடத்துலையுமே பகுதியெல்லாம் கரண்ட் இல்லை. இப்போ வந்துட்டுது. இப்போ இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிக்க வந்துட்டுது. ஸோ இந்த இடத்துல நாங்கள் இப்போ தங்கி இருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்துருப்பீங்க இந்த இடத்துல தங்கியிருக்கிறோம். குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். கனவேர் வந்து கேட்குறீங்க அடுத்த நாடு இந்த நாடுக்கு போக போகிறீங்கன்னு சொல்லி. ஏன்னா தொடர்ச்சியாக வந்துட்டு இந்த பயண காணொலிகள் தான் நாங்கள் போட்டுக்கொண்டு வாரேன். பயண காணொலிகளால் நான் ஒரு 20,000 சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து ஒரு 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இப்போ 1,49,000 சப்ஸ்கிரைபர்ஸுமே வந்திருக்குது. ஸோ தொடர்ச்சியாக பயண காணொலிகள் வருஷத்தில் ஒரு 3 மாதம் தொடர்ச்சியாக ஒரு 3-4 நாடுகள் போகிற மாதிரி தான் பிளான். மற்ற நேரங்களில் வந்து இலங்கையிலே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதோட டெய்லி லைஃப், மற்றது இங்கே நடக்கிற நியூஸ் அப்டேட்டுன்னு சொல்ல முடியாது, நடக்கிற விஷயங்கள் வந்துட்டு vlog ஸ்டைலில் வரும். எங்கட வந்து நியூஸ் சேனல் கிடையாது. அதால் வந்து இங்கே நடக்கிற விஷயங்களை vlog ஸ்டைலில் தரப்போகிறோம். அதோட குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே சுற்றி பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்ததாக கணக்கு பிளான்ஸுமே வச்சுருக்கிறோம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி வருஷத்தில் ஒரு பெரிய ட்ரிப், ஒரு 3-4 மாதம் ஒரு 3 நாடோ இல்லை 4 நாடோ எடுத்து பட்ஜெட்டில் இலங்கை பாஸ்போர்ட்டை வச்சுக்கொண்டு இந்த நாட்டுக்கு போகலாம்ன்றது, வீசா, அதே நேரத்தில் ஃப்ளைட் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது, என்ன மாதிரி பட்ஜெட் முடியும், எந்தெந்த இடங்கள் சுற்றி பார்க்கலாம்ன்ற விஷயங்களை உள்ளடக்கின மாதிரி வளமையாக வர மாதிரி வந்து கொள்ளும். ஏற்கனவே நாங்கள் போன காணொலிகள் வந்து பிளேலிஸ்ட்டாக போட்டிருக்கிறோம். நீங்கள் அதுகளையுமே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோதான் விஷயம். தொடர்ச்சியாக ஏன் போக முடியாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வர்ற வருமானத்தை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் பயணம் செய்கிறாங்க. அது வந்து வேறொரு நாட்டில் போயிட்டு செலவழிக்கிறதுக்கு போதுமானதாக இருக்காது. இப்போ இது வரைக்கும் நான் போன நாடுகளுக்கெல்லாம் ஓகேவாக இருக்கும். எனி போக போகிற நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வர்ற வருமானத்தை வச்சு நாடுகளை சுற்றி பார்க்குறதெல்லாம் கஷ்டம். ஃப்ளைட் டிக்கெட்டே உங்களுக்கு நியாயமாக தெரியும். சாதாரணமாக யூரோப்பில் மற்றது புலம்பெயர் தமிழர்கள் தான் எங்களோட வீடியோக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து போகிற செலவுகளே உங்களுக்கு பார்க்கவே விளங்கும் இலங்கைக்கு வரைக்கும் எப்படி இருக்கும். அதே நேரத்தில் இலங்கையிலேருந்து கொண்டு இலங்கை உழைப்பை வச்சுக்கொண்டு வெளிநாடுக்கு போகிறதெல்லாம் சாத்தியம் இல்லைன்றது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இவ்வளோ காலமும் செஞ்ச நான் அதை விட போகிறதில்லை. வருஷத்தில் ஒரு தடவை வரப்போதும். இதையுமே இந்த இடத்த சொல்லிக்கொள்கிறேன்.